எம்ஜிஆர் அவர்களே ஒரு தேர்ந்த தொல்லியல் அனுபவம் மிக்கவர் என்பது நமக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். தமிழ்நாட்டில் அவர் குறிப்பிட்டு சொல்லிய இடங்கள் பலவற்றில் தொல்லியல் ஆய்வுகள் நடத்தப்பட்டு அரிய கண்டுபிடிப்புகள் கிடைத்திருக்கின்றன என்பது நாம் அறியாத விஷயங்கள்தானே. இன்றைக்கு மதுரை கீழடி தொல்லியல் ஆய்வுகள் தமிழ்நாட்டில் ஏன் உலக அளவில் முக்கியத்துவம் பெற்று வருவது நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். இதற்கு முன்னோடியாக புரட்சித் தலைவரின் ஆட்சி காலத்திலேயே நடந்த தொல்லியல் ஆய்வுகள் பற்றி இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். Newspicks India சேனல் நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும் எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தமிழ் மொழியின் மீது அதிக பற்றும் ஆர்வமும் எவ்வளவு இருந்ததோ அந்த அளவிற்கு தமிழகத்தின் வரலாற்றின் மீதும் அதன் தொன்மை வாய்ந்த கலாச்சாரத்தின் மீதும் ஆர்வம் அதிகப்படியாக இருந்தது. அந்த காலத்தில் தமிழக வரலாறு பலவற்றையும் அவர் படித்திருக்கிறார். தமிழகத்தின் தொல் பழங்கால வரலாற்றை, அதற்கான தொல்லியல் ஆதாரங்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதில் எம்ஜிஆர் அவர்கள் மிகவும் முனைப்பாக இருந்திருக்கிறார். அதற்காக தொல்லியல் துறை இயக்குநராக இருந்த நாகசாமி அவர்களை ஊக்குவித்து அந்த துறைக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் தாராளமாக வழங்கினாராம். அவர் எங்கெல்லாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று கருதுகிறாரோ அங்கெல்லாம் அதற்கான பணிகளை மேற்கொள்வதற்கு அரசு தரப்பில் அவருக்கு உடனடியாக அனுமதி வழங்கப்பட எம்ஜிஆர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தால் எம்ஜிஆர் அவர்களே ஒரு தேர்ந்த தொல்லியல் அனுபவம் மிக்கவர் என்பது நமக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். தமிழ்நாட்டில் அவர் குறிப்பிட்டு சொல்லிய இடங்கள் பலவற்றில் தொல்லியல் ஆய்வுகள் நடத்தப்பட்டு அரிய கண்டுபிடிப்புகள் கிடைத்திருக்கின்றன என்பது நாம் அறியாத விஷயங்கள்தானே. ஒருமுறை முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் தஞ்சாவூர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தாராம். அந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் தஞ்சாவூர் அரண்மனை மற்றும் சரஸ்வதி மகால் நூலகத்தை பார்வையிடுவதற்கு விருப்பப்பட்டு அங்கு சென்றிருக்கிறார். கூடவே தஞ்சாவூர் இளவரசர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர், அரசு அலுவலர்கள் எல்லோரும் அங்கு வந்திருந்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல்வரை அழைத்து தஞ்சாவூர் அரண்மனை பகுதிகளை சுற்றி காட்டினாராம். முதல்வர் மிக ஆர்வத்துடன் எல்லா இடங்களையும் பார்த்து கொண்டு வந்தாராம். ஒரு இடத்தில் முதல்வர் சட்டென நின்றாராம். அந்த இடத்தில் தனது காலால் லேசாக உதைத்து பார்த்தாராம். அங்கிருந்து தொப் தொப் என்று சத்தம் வந்திருக்கிறது. உடனே மாவட்ட ஆட்சியரை அழைத்து, இந்த இடத்தில் ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறது என்று நினைக்கின்றேன் என்று எம்ஜிஆர் அவர்கள் சொல்ல வந்தவர்களுக்கு மிகுந்த வியப்பு. இந்த இடத்தை தோண்டி பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார் முதல்வர்.
எம்ஜிஆரின் விருப்பப்படி அந்த இடத்தை தோண்டும் பணிக்கு முறைப்படி அனுமதி வழங்கப்பட்டதாம். உடன் வந்திருந்த சில தொழிலாளர்களை அழைத்து அந்த இடத்தில் தோண்டும் பணி துவங்கப்பட்டிருக்கிறது. கூடியிருந்த அலுவலர்கள் பெரும்பாலானவர்களுக்கு அங்கு சுரங்கப்பாதை இருக்கும் என்ற நம்பிக்கையே இல்லையாம். அங்கே சுரங்கப்பாதை இருக்கிறது என்று எம்ஜிஆருக்கு மட்டும் எப்படி தெரியும் என்று நினைத்து கொண்டார்களாம். பிறகு சில நம்பிக்கையான பணியாளர்களை அங்கே மேற்பார்வையிடுமாறு சொல்லிவிட்டு வேலை செய்பவர்களுக்கு உணவு முதலியவற்றை வழங்குமாறு கூறிய பின் தஞ்சாவூர் பகுதியில் மற்ற பணிகளை பார்ப்பதற்கு புரட்சித் தலைவர் சென்று விட்டாராம். அரண்மனையில் தொழிலாளர்கள் தோண்டிக் கொண்டிருக்க அன்றைய பிற்பகலில் புரட்சித் தலைவர் மற்ற பகுதி வேலையெல்லாம் முடித்துவிட்டு மாலையில் அரண்மனைக்கு வந்திருக்கிறார். பணியாளர்கள் கணிசமான ஆழத்திற்கு தோண்டி பார்த்ததில் உண்மையில் அங்கு ஒரு சுரங்கப்பாதை இருப்பதை அவருக்கு தெரிவித்திருக்கிறார்கள். ஆச்சரியமான ஆச்சரியம்! எல்லோரும் கைத்தட்டுகிறார்கள். அதன் ஆழம் இன்னும் நீளமாக செல்லும் என்பதை அறிந்த எம்ஜிஆர் அந்த சுரங்கப்பாதையை தோண்டும் தொழிலாளர்கள் மூச்சு விடுவது சிரமமாக இருக்கும் என்பதால் பிறகு மெதுவாக அதை செய்யுங்கள் என்று மனித நேயத்துடன் கூறினாராம். இங்கு ஒரு சுரங்கப்பாதை இருப்பது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று அதிகாரிகள் கேட்டபோது, நாயக்க மன்னர்கள் தஞ்சையை ஆண்டபோது இந்த அரண்மனையில் இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் புன்னைநல்லூர் கோவிலுக்கு தங்கள் வீட்டு பெண்கள் செல்வதற்காகவும் போர்க்காலங்களில் பாதுகாப்பாக இருப்பதற்காகவும் அடுத்துள்ள காவிரி ஆற்றுப்படுகைக்கு செல்வதற்காகவும் இந்த சுரங்க வழிப்பாதை கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நான் சிறுவயதில் என் தாயுடன் கும்பகோணத்தில் இருக்கும் பொழுது கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் சிறுவனாக இருந்தபோது இதே தஞ்சை அரண்மனைக்கு வந்திருக்கும் பொழுது இங்கு சுரங்கப்பாதை இருக்கிறது என்பதை பலரும் பேசிக்கொள்வார்கள். அது இன்று உறுதிப்பட்டிருக்கிறது என்று சொன்னாராம் எம்ஜிஆர். அதன் பிறகு அந்த சுரங்கப்பாதை நூறு அடி அளவிற்கு தோண்டப்பட்டு சுரங்கப்பாதை உறுதி செய்யப்பட்டவுடன் அதில் வேறு ஆபத்துகளும் சிரமங்களும் ஏதும் வந்துவிடக்கூடாது என்று இப்போதைய அரசாங்கம் அதை மூடி வைத்திருக்கிறதாம். அதேபோல் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் மாளிகை மேடு என்று ஒரு இடம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் ஒரு நாள் தொல்லியல் துறை இயக்குனர் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து ராஜேந்திர சோழன் உருவாக்கிய இரண்டாவது தலைநகரமான கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மாளிகை மேடு என்ற ஒரு மண் மேடிட்ட பகுதி இருக்கிறது. மாறவர்மன் சுந்தரபாண்டியன் சோழ நாட்டின் மீது படையெடுத்து தஞ்சாவூர் பழையாறை, கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற இடங்களில் இருந்த சோழ அரண்மனைகளை இடித்து தரைமட்டமாக்கினான். மாளிகை மேடு என்று பெயர் இருப்பதால் இந்த இடத்தில் முற்காலத்தில் நிச்சயம் ராஜேந்திர சோழனின் மாளிகை இருந்திருக்க வேண்டும்.
ஆனால் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அருகில் இருந்த இந்த மாளிகை மேடு பகுதி தற்போது சுற்றிலும் வயல்வெளிகள் சூழ்ந்து ஒரு மண்மேடாக காட்சியளிக்கிறது. அதை அகழ்வாராய்ச்சி செய்து அங்கு ஏதேனும் தொல்லியல் தடயங்கள் கிடைக்குமா என்று பார்க்க வேண்டும் என அந்த இயக்குனர் எம்ஜிஆரிடம் அனுமதி கேட்டிருக்கிறார். அதனை அடுத்து அந்த இடத்தில் உடனடியாக அகழாய்வு செய்ய முதல்வர் எம்ஜிஆர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். முதல்வர் சொன்னபடி பெரிய அளவில் அங்கு ஆராய்ச்சி பணிகள் துவங்கப்பட்டனவாம். யூகித்தபடியே அங்கு ராஜேந்திர சோழனின் மாளிகை இருந்ததற்கான ஆதாரங்கள் நிறைய கிடைத்திருக்கின்றன. மாளிகையின் அறைகள், செங்கற் சுவர்கள், குளியலறை முதலிய பல்வேறு ஆதாரங்கள் அங்கு தோண்டி எடுக்கப்பட்டனவாம். அதேபோன்று மதுரைக்கு பக்கத்தில் கோவலன் பொட்டல் என்ற ஒரு இடம் இருந்தது. சிலப்பதிகார காப்பியத்தின் நாயகன் கோவலன் கொலை செய்யப்பட்ட இடம் இதுதான் என செவி வழி செய்தியாக சொல்வார்கள். அது பற்றிய தகவல் அறிந்த புரட்சித் தலைவர் அங்கு அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஆணையிட்டாராம். அங்கு கிடைத்த வரலாற்று ஆதாரங்களை இப்போது வரை அரசு பாதுகாத்து வைத்திருக்கிறது. அதுபோக முக்கியமாக கன்னியாகுமரி பக்கத்தில் குமரி ஆறு, பற்றுளியாறு போன்ற நதிகள் ஓடிய இடங்களை பல நூறு வருடங்களுக்கு முன்பு கடல் கொண்டு விட்டதாகவும் அந்த இடத்தில் மிகப்பெரிய நிலப்பரப்பு இருந்ததாகவும் அது குமரிக்கண்டம் என்று பெயர் சூட்டப்பட்டிருந்தது என்பதை தொல்லியல் அறிஞர்கள் கூறியபோது அவற்றை விரிவாக ஆராய்ச்சி செய்து அகழாய்வு செய்து அதன் உண்மைகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் ஆர்வத்துடன் ஆணையிட்டாராம். அதிகமான பொருட்செலவில் அந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அந்த குமரிக்கண்டம் இருந்ததற்கான சான்றுகள் வெளிப்பட்டன. அந்த சான்றுகளைக் கொண்டு எம்ஜிஆர் தானே குமரிக்கண்டத்தை கண்டுபிடித்து விட்டது போல மிகவும் மகிழ்ந்தாராம். இப்படி அவர் ஆட்சி காலத்தில் தமிழகத்தின் தமிழர்களின் பல்வேறு வகையான தொல்லியல் ஆதாரங்களை அவர் உலகத்திற்கு எடுத்துக்காட்டியுள்ளார். தேவையான பொருட்செலவில் குமரிக்கண்டம் நிலப்பகுதிகளை அகழாய்வு செய்து கிடைத்த ஆதாரங்களை ஒரு ஆவணப்படமாக எடுத்து அதை மதுரையில் வைத்து வெளியிட்டு ஒரு பெரும் விழாவையே எம்ஜிஆர் நடத்தியிருக்கிறார். அதேபோல் பெரியகுளம் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் கண்ணகி கோட்டம் இருந்ததை அறிந்தபோது அங்கு சென்று தமிழக மக்கள் வழிபாடு செய்ய விடாமல் அதை கேரள அரசு தனது கட்டுப்பாட்டிற்குள் தடுத்து வைத்திருக்கிறது என்பதை எம்ஜிஆர் அறிந்து கொள்கிறார். அப்போது கேரளாவில் முதல்வராக இருந்த கருணாகரன் அவர்களை சந்தித்து இந்த விவரங்களை எல்லாம் எடுத்து கூறி மக்கள் வழிபடுவதற்கு கண்ணகி கோயிலை நீங்கள் திறந்து வைக்க வேண்டும் என அவர் வேண்டியதற்கிணங்க இன்றைக்கு கண்ணகி கோயிலில் தமிழக மக்கள் சென்று வழிபாடு செய்து வருகிறார்கள். இப்படி புரட்சித் தலைவரால் இது போன்று பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஈரோடு மாவட்டம் கொடுமணல் அகழாய்வுகளும், ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அழகன்குளம், தஞ்சை மாவட்டத்தில் குறும்பன்மேடு, பழையாறு, திருச்சி மாவட்டத்தில் கண்ணனூர் ஆகிய இடங்களில் நடந்த அகழாய்வுகள் அனைத்தும் அவற்றில் கிடைத்த தொல்லியல் ஆதாரங்களும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் கிடைத்த சிறந்த தமிழர் வாழ்வின் எடுத்துக்காட்டுகளாக விளங்குகின்றன. இதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு tamilnadu அரசின் நிதி ஆதாரங்கள் அதிகமாக வழங்கப்பட்டு மதுரை கீழடி போன்ற ஆய்வுகள் மிக விரிவாக நடந்து வருகின்றன. இத்தகைய தமிழ் உணர்வுடன் அதன் தொல்லியல் ஆதாரங்களையும் தேடி சேகரிப்பதில் ஆர்வம் கொண்ட எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தின் ஒப்பற்ற தவப்புதல்வனாக திகழ்ந்தார் என்று பலர் கூறுகிறார்கள். எம்ஜிஆர் அவர்கள் பற்றி சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.